அழிக்க முடியாத உடலில் சிக்கிக்கொண்டே உள்ளேன். உன்னை வந்தடைய முடியாமல் தவிக்கிறேன். உன்னை வந்தடையுமாறு என்னை படைக்க மாட்டாயோ எம்பெருமானே என வேண்டினேன். இப்போது நீ இறங்கி பெருங்கருணையோடு என்னை மீண்டும் மனிதனாகப் படைத்தாய். யான் முன்னர் செய்த தவறுகளை உணர்ந்து விட்டேன் எம்பெருமானே. முடிவே இல்லாத இந்த தாவர சங்கமத்தில் மீண்டும் மீண்டும் பிறந்து உழலாமல் mei எது என்பதை அறிந்து விட்டேன்.
செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
என்னாலாவது எதுவுமே இல்லை, எல்லை இல்லாத உன் கருணையின் முன்னே.
mei எது என்பதை அறிந்து விட்டேன். அது உன் திருவடியே என்று உணர்ந்து உன்னை பணிந்து விட்டேன். வாழ்க்கை பயனாம் வீடு பெற்றை அடைந்து விட்டேன்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
என்னுள் இருந்தே என்னை ஆண்டாய், எங்கும் நிறைந்தே என்றும் இருந்தாய்.